திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் கரு உற்பத்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள் சில. அரியீர் உடம்பினில் ஆகிய ஆறும் பிரியீர் அதனில் பெருகும் குணங்கள் செரியீர் அவற்றினுள் சித்திகள் இட்டது அறிவீர் ஈரைந்தினும் உள்ளானது பிண்டமே. முன்வினைக்கு ஏற்ப இந்த கருவில் அமைக்கப்பட்ட அந்த உயிருக்கு அந்த உயிர் எப்படி செல்வ செழிப்போடு இருக்கணும், இல்லாட்டி வறுமையோடு இருக்கணுமா, அதனுக்கு நரை திரை மூப்பு சாக்காடு இதெல்லாம் அப்பமே அதுலேயே அமைச்சிடுறாரு. அந்த ஆறினுக்கும் ஏற்ப அந்த செல்வம் வறுமை நரை திரை மூப்பு சாக்காடு இந்த இதுக்கு ஏற்ப அந்த உயிருக்கு குணங்களும் உண்டாகும். அப்படி இருக்கக்கூடிய குணங்களில் நல்லதை மட்டும் பிரித்து அறிஞ்சு எடுத்துக்கணும். அல்லதை விட்டு நல்லதை பிரித்து அறிஞ்சு எடுத்தால் அந்த உயிர் சித்திகளை பெறும். அந்த சித்திகள் என்னென்ன அப்படின்னா அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்துவம், வசித்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த உயிரானது பிறவிக்கு வரும்பொழுது அதுக்கு ஏற்பட்ட அதுக்கு எப்படி குடும்பத்தில் பிறக்கணும், எப்படி செல்வ செழிப்போடு இருக்கணும், அதுக்கனுடைய ஆயுள் காலம், நரை திரை மூப்பு சாக்காடுங்க இறப்பெல்லாம் எப்போ அமையணும் அப்படிங்கிறதெல்லாம் அமைச்சிடுறாரு இறைவன். அந்த குணங்கள் அமைகிறத நல்ல குணங்களை மட்டும் நம்ம அந்த உயிரானதை எடுத்தால் சித்திகள் பல பெறும். அந்த சித்திகள் மூலமாக இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே சித்தியார் பாடலும் சொல்லும். பேர் இலவு இன்பமோடு பிணி மூப்பு சாக்காடு என்னும் ஆறும் முன் கருவுட்பட்டது அவ்விதி அனுபவத்தால் அப்படின்னு சொல்லி அது முன் செய்த வினைக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது பஞ்சபூத சேர்க்கையால் அமைக்கப்பட்ட இந்த உடல் இது நிலையற்றது. அதனால் இந்த நிலையற்ற இந்த உடலை கருவியாக வச்சு இதில் இந்த உடம்பு அழிகிறதுக்கு முன்னால் நல்ல குணங்களையும் பெற்று சித்திகளை அடைந்து நிலைபேறான தன்மையை அடையுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். உடல் வைத்தவாறும் உயிர் வைத்தவாறும் மடை வைத்து ஒன்பது வாயுதலும் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேனே. இந்த உடல் நமக்கு எப்படி அமைஞ்சிச்சு, அந்த உடலுக்குள்ள உயிரை அமைச்ச எப்படி வச்சார்? மடை வைத்து 9 வாயிலும் வச்சுருக்காரு. அந்த மடைங்கிறது ஒழுகக்கூடிய தன்மையுடைய 9 வாயில்கள், அதையும் வச்சு திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேனே. அவர் தனக்குள்ளே வச்சு தன்னை வச்சு சொல்கிறார். இப்படி 9 வாயில் இருக்கக்கூடிய இந்த உடம்பு, அதுக்கு மேலே 1000 இதழ் தாமரையோட உச்சியில் ஒளி வடிவாக இருக்கக்கூடிய இறைவனை கூடினேன் நான். என்ன போல் நீங்களும் இருங்க. அதாவது இந்த உடல் இன்பத்திலேயே கழிக்காமல் சகஸ்ரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த உச்சிக்கு 12 அங்குலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சகஸ்ரஸ்தானத்தில் ஒளியுருவாக இருக்கக்கூடிய பெருமானை சென்று அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நமக்கு பிறவி வர்றது எல்லாம் நம்ம வினைக்கு ஏற்ப தான் அமையும். அதை நம்ம சிவஞான போதம் சொல்லுது, அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையில் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துள்ளதாம். நம் செய்த வினைக்கு ஏற்ப நமக்கு இறைவன் இந்த உடம்பு உலகம் அனுபவம் எல்லாமே அதில் தான் கொடுக்குறாரு, தோற்றி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பர் பெருமானும் எதை சொல்லுவார், கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன், உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன், உனதருளால் திருவாய் பொழிய சிவாய நம என்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதி அப்படின்னு சொல்லி நம்ம அந்த உயிரானது இறைவனை தொண்டு செய்கிறதுக்கு ஏற்ப இறை தொண்டிலே நிற்கும் பொழுது அந்த உயிருக்கு அடுத்த பிறவியில் அதுக்கு ஏற்ப நல்ல பிறவி கிடைக்கும், இல்லை பிறவா நிலை அடையக்கூடிய அந்த வினை தீர்ந்துச்சுன்னா பிறவா நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த பாடல், கேட்டு நின்றேன் எங்கும் கேடில் பெருஞ்சுடர் மூட்டுகின்றான் முதல் யோனி மயனவன், கூட்டுகின்றான் குழம்பின் கருவை உரு நீட்டி நின்று ஆகத்து நேர்பட்டவாறே. இப்படியெல்லாம் இறைவன் பல உயிர்களுக்கும் பல உடம்புகளை பல பிறவிகளை பிறக்க வைக்கிறார்கள். அதனால அவருக்கு ஏதாச்சும் ஒரு கேடு இருக்கா, அந்த உயிர்களோடு இருக்கக்கூடிய பெருமானுக்கு ஏதாச்சும் மாற்றம் இருக்கா அப்படின்னா அப்படி அவருக்கு எதுவும் கிடையாது. அப்படி எந்த ஒரு கேடும் இல்லாத ஒளி வடிவான பெருமான் முதல் சிருஷ்டியை தொடங்குறாரு. அப்போ அதுக்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய மாயையை கலக்கி இந்த குழம்பான கருவை சேர்க்கிறார். அதை உருவமாக நீட்டி அந்த உருவுக்குள்ளே தானும் எழுந்து அருளி அந்த முக்தி பக்குவமடைந்த அந்த உயிர்களுக்கு முக்தியையும் அளிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை நம்ம சித்தியார் பாடல் சொல்லுது, உருவொடு கருவி எல்லாம் உயிர்கொடு நின்று வேறாய் வருவது போல ஈசன் உயிர்களின் மருவி வாழ்வன். அப்படி அந்த ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் இறைவன் இருந்து இருக்கார் அப்படிங்கிறது தான் உயிர்களுக்கு உருவம் கருவி எல்லாம் காரணம் எல்லாம் கொடுத்து அந்த ஒவ்வொரு உயிர்க்குள்ளேயும் இறைவன் வேறாய் உடனாய் ஒன்றாய் இருப்பார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இன்னொரு பாடலை தரும் உயிர் அவனை ஆகா உயிரவை தானும் ஆகான் வருபவன் இவை தானாயும் வேறுமாயும் மன்னி நின்றே. அப்படி ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் இருந்தாலும் அவன் வேறானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.